சமூக நீதியை கடைபிடிப்பதாக சொல்லுகின்ற ஸ்டாலினுடைய அரசிலே இன்றைக்கு விழுப்புரம் நகரத்திலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கு பொதுமக்களால், விவசாயிகளால் வைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் தொகுப்பு என்ற பெயரிலே கரும்பு கொள்முதல் செய்யப்படுகிறது. இந்த கரும்பு கொள்முதல் செய்வதிலே இந்த திமுக அரசு விழுப்புரம் நகரம் பிடாகம் ஊராட்சி குயிலாப்பாளையத்திலே கரும்பு விவசாயிகளிடமிருந்து அந்த கரும்புகளை கொள்முதல் செய்கின்ற போது 2 கட்டு கொடுத்தால் போதும், 3 கட்டு கொடுத்தால் போதும் என்று சொல்லப்படுகிறது. அதைவிட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, ஜாதியை சொல்லி கொள்முதல் செய்யப்படுவதாக அங்க இருக்கிற விவசாயிகள் அந்த கொள்முதல் செய்ய வந்த அதிகாரிகளை கண்டித்து சாலை மறியல் செய்திருக்கிறார்கள். இது இதுவரை கேள்விப்படாத ஒரு அரசு, ஒரு நிகழ்ச்சி. அரசு கொள்முதல் செய்கிறதை ஜாதியின் பெயரால் கொள்முதல் செய்வதை இன்றைக்கு மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. தென் மாநிலங்களே மத கலவரம், ஜாதி கலவரம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழகம்தான் ஆணவ கொலை அதிகமாக நடைபெறுகிறது என்று நாங்கள் சொல்லவில்லை, அவர் கூட்டணியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி உடைய செயலாளர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு அரசு கொள்முதல் செய்கின்ற அந்த விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்கின்ற கரும்பை உண்மையாக முழுமையாக கொள்முதல் செய்யாமல் ஏக்கருக்கு 2 கட்டு 3 கட்டு என்று கொள்முதல் செய்வதுடன் மட்டுமில்லாமல் ஜாதியை சொல்லி குறிப்பிட்ட ஜாதியின் பெயரிலே கொள்முதல் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அரசு திட்டமிட்டு வன்முறையை தூண்டுகிறது என்ற சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இங்கே எப்படி தமிழகத்திலே அரசு செயல்படாமல் முடங்கி இருக்கிறதோ, விழுப்புரம் மாவட்டத்திலையும் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக எப்படி தந்தையை போல தனையன் மகனும் அவருக்கு எப்படி நிர்வாகம் என்ன நடக்குது என்பது தெரியலையோ, அதே போன்று இன்றைக்கு துணை முதல்வர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய துறையில என்ன நடக்குது என்று தெரிகிறதா தெரியலையா என்று தெரியவில்லை. மராத்தான் போட்டி நடத்துவதாக சொல்லி விடிய காலை 3 மணிக்கு எல்லாம் அந்த இளைஞர்களையும் சிறுவர்களையும் சிறுமிகளையும் வரவைத்து விட்டு குடிப்பதற்கு தண்ணி இல்லை, கடும் குளிர், மார்கழி குளிர் கடுமையாக இருக்கிறது. இந்த குளிரிலே குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 50 மாணவ மாணவிகளுக்கு மேல் மயக்கமடைந்து இருக்கிறார்கள். ஒரு முன்னேற்பாடு இல்லாமல், எந்த திட்டம் இல்லாமல் இன்றைக்கு இந்த விளையாட்டுத்துறை துணை முதலமைச்சர் கீழே செயல்பட்டு கொண்டிருக்கிற, சிறப்பாக வேகமாக துடிப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலினுடைய துறையிலே இன்றைக்கு மாணவ மாணவிகள் இன்றைக்கு அல்லாடுகின்றார்கள். இன்னொரு மாவட்டத்திலே நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன், நீங்கள் தான் போட்டீங்க, நீங்கள் தொலைக்காட்சியிலும் ஊடகத்தில் நீங்கள் தான் காட்டியிருக்கிறீங்க. மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு போட்டியிலே கலந்து கொள்ள அந்த மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாடு, காலையில் வந்த சாப்பாட்டை 2 மணிக்கு கொடுக்கிறார்கள். ஊசி போய் அழுகி போய் இந்த சாப்பாடை எல்லாம் தூக்கி எறிகிறார்கள். உடை மாற்றுவதற்கு இடமில்லை, பெண் பிள்ளைகள் உடை மாற்றுவதற்கு இடமில்லை. இப்படி திட்டமிடாத ஒரு துறை அமைச்சர் கவனம் செலுத்தினாதான் அந்த செயல்படும். இப்படி இந்த அரசு இந்த செயல்பட்டு, இதுதான் திராவிட மாடல் அரசா? ஜாதியின் பெயரில் மதத்தின் பெயரில் கொள்முதல் பெறுறது தான் திராவிட மாடல் அரசா? இதுதான் சமூக நீதியா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மிக முக்கியமான ஒன்று, என்றைக்கெல்லாம் திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதோ, அது கருணாநிதியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஆட்சி பொறுப்புகளோ அன்றைக்கெல்லாம் தமிழகத்தினுடைய மாநில உரிமைகள் விட்டு கொடுக்கப்படுகிறது, இல்லை பறிக்கப்படுகிறது. இது ஏதோ அரசியலுக்காக சொல்லுகின்ற குற்றச்சாட்டு இல்லை. இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு ugc என்கின்ற பல்கலைக்கழக மானிய குழு இன்றைக்கு ஒரு விரைவு மாதிரி சட்டத்தை இன்றைக்கு டிராப்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. யுஜிசியினுடைய டிராப்ட் வெளியிட்டிருக்காங்க, செயல் திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல மாநிலத்தினுடைய உரிமை முற்றிலுமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. உயர்கல்வியிலே தமிழகத்தினுடைய உரிமை முற்றிலுமாக பறிக்கப்படுகிறது.
பல்கலைக்கழகத்திலே வேந்தர்களை துணைவேந்தர்களை நியமிக்கின்ற குழுவிலே ஏற்கனவே மாநில அரசின் சார்பாக ஒருவர் நியமிக்கப்படுவார். பல்கலைக்கழகத்தில் இருக்கிற செனட்ல இருந்து ஒருவர் நியமிக்கப்படுவார், சிண்டிகேட்ல இருந்து ஒருவர் நியமிக்கப்படுவார். இந்த மூவரில் இருந்து தேடுதல் ஊரிலிருந்து தான் வேந்தர் ஒருவரை துணைவேந்தராக நியமனம் செய்ய வேண்டும் என்பது இன்று வரை இருக்கிற கடைபிடிக்கப்படுகிற விதிமுறை, மாநிலத்துக்கு இருக்கிற முழுமையான அதிகாரம். ஆனால் இன்றைக்கு யுஜிசி வெளியிட்டிருக்கிற அந்த விரைவில் செயல் திட்டத்தில் மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், மாநில அரசால் நியமிக்கப்படுகிற உறுப்பினர் இனி மாநில அரசு நியமிக்க முடியாது, அதிகாரம் இல்லை. பின்ன யாருக்கு அதிகாரம்? முழுக்க முழுக்க இந்த அதிகாரத்தை எடுத்து ஆளுநராக துணைவேந்தராக இருக்கிற ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் நியமிக்கலாம், சிண்டிகேட்ல ஒருவர் நியமிக்கலாம், யுஜிசி ஒருவர் நியமிக்கலாம், அந்த மூவரிலிருந்து ஆளுநர் ஒருவர் நியமிப்பார். ஆக இங்கே இடம் கொடுப்பது மாநில அரசு, பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது மாநில அரசு, அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பது மாநில அரசு, கட்டடங்களை கட்டி கொடுப்பது மாநில அரசு, சம்பளங்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு. ஆனால் மாநில அரசுக்கு எந்த அதிகாரம் இல்லை. என் வீட்டிலே எனக்கே அதிகாரம் இல்லை இல்ல. இப்படி இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு மோசமான இன்றைக்கு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற மாதிரி எல்லாம் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் அந்த அதிகாரத்தை குவிக்க பார்க்கிறது. அதிலே இன்னும் மோசமான இன்னும் ஆபத்தான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னது? இதுவரை டீச்சிங், அதாவது விரைவாளர், அந்த ஆசிரியர் பணியை செய்திருந்தவர்கள் தான் துணைவேந்தர்களாக நியமிக்கப்படுவார்கள். ஆனால் இப்போது சொல்லிருக்கிற இந்த விதியிலே ஆசிரியர் அல்லாதவர்களும் துணைவேந்தர் பொறுப்புக்கு நியமனம் செய்யப்படலாம். யார் அவர்கள்? இதுவரை பேராசிரியர் இருந்தவர்கள், இணை பேராசிரியர்கள், அது தொடர்புள்ளவர்கள் தான் துணை வேந்தர்களாக நியமிக்கப்பட்டு வந்தது. இப்போது என்ன சொல்லப்படுகிறது? புதிதாக ஒரு விதியில தொழில்துறையிலே அனுபவம் உள்ளவர்கள், வியாபாரம் செய்யறவன், தொழில் நடத்துறவன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், கேட்டா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சொல்றது. அது என்னடா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் போனா சாராய ஃபேக்டரி நடத்திருப்பாரு, பிராந்தி கடை நடத்திருப்பாரு, அவர் தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவங்களாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். தொழில் முனைவர், தொழில் துறையில அனுபவம் உள்ளவர் துணைவேந்தராக வரலாம்.
மேலாண்மை துறையில எங்க மேனேஜ்மெண்ட்ல எங்க பேங்க்ல அப்படி இருந்தவர் மேலாண்மை துறையில கூட துணைவேந்தராக வரலாம். 10% இடம் தனியாருக்கு ஒதுக்கப்படுகிறது. இன்னொரு 10% இடம் அவுட் சோர்சிங். மொத்தம் இருக்கிற பணியிடங்களே 10% இடங்களை அவுட் சோர்சிங் மூலமாக நிரப்பப்படலாம். வேலைவாய்ப்பு மூலமாக, நேர்முக தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். அவுட் சோர்சிங். அவுட் சோர்சிங்னா என்ன? அதில் இருக்கிற ஆபத்து என்ன? 100 இடம் இருக்கிறது என்றால் இடஒதுக்கீடை கடைபிடிக்கப்பட வேண்டும். மாநில அரசாக இருந்தால், தமிழ்நாடு அரசு இருந்தால் என்ன பண்ணும்? 100 இடம் இருந்தா 68% மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை அந்த 68 பேர் தேர்ந்தெடுக்கணும். 18% தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இது சட்டம். அதே மத்திய அரசாங்கம் இருந்தால், மத்திய பல்கலைக்கழகமாக இருந்தால் 27% மோஸ்ட் பேக்வர்ட் ஓபிசி, மத்திய அரசாங்கம் பட்டியலின்படி ஓபிசி அவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும்.